எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற messenger ஆப்ஸில் நம்ம எப்படி தீம்ஸ் செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு சில பர்மிஷன்லாம் கேட்கும். அந்த பர்மிஷன்லாம் எனபிள் பண்ணிக்கோங்க. பர்மிஷன் எனபிள் பண்ணிட்ட பிறகு இதனுடைய இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நார்மல் messenger மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம எப்படி தீம் செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடில் த்ரீ பார் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தீம்னு இருக்கும், அந்த தீம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தீம் செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு எந்த மாதிரி தீம் வேணுமோ அந்தந்த தீமெல்லாம் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நிறைய தீம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஏதாவது ஒரு தீம்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறேன். நான் இந்த தீம் வந்து செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் அப்ளேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா தீம்ஸ் பார்த்தீங்கன்னா தானாகவே உங்களுக்கு செட் ஆகிடும். ஸோ பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ தீம் கலரும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு எந்த கலர் தீம் வேணுமோ அதுவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு பேக் வந்தீங்கன்னா கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். இன்னும் நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. இதில் ஃபாண்ட் அண்டு ஃபாண்ட் சைஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபாண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக வேணுமா இல்லை சிறுசாக வேணுமான்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் வந்துக்கோங்க. இன்னும் நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு சில ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டிக்கர் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கருக்கு கீழே பார்த்தீங்கன்னா கெட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கெட் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்டிக்கர் வந்து ஆட் ஆகிடும். ஸோ பாருங்கள், நான் ஒரு சில ஸ்டிக்கர்லாம் ஆட் பண்ணி காட்டுறேன். இப்போ அந்த ஸ்டிக்கர்லாம் நான் வர வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே மெசேஜ் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை தெரியுதா ஸ்டிக்கரு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. நமக்கு எந்த மாதிரி ஸ்டிக்கர் வேணுமோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.